எலியாவின் தேவனுடைய நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். வேதம் என் மனமகிழ்ச்சி. ரெண்டு ராஜாக்களின் புத்தகம் இரண்டாம் அதிகாரம். எலியா எடுத்துக்கொள்ளப்படுதல், எலிசாவுக்கு ரெட்டிப்பான வரம் கிடைத்தல். இந்த இரண்டு தலைப்புகளில் இரண்டுமே பொருத்தமானதா இருக்கும். இஸ்ரவேலின் ராஜாக்கள் வரிசையிலே நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். ஆகாப் குமாரன் அகசியா ராஜாவாய் இருக்கிறார். அகசியாவிற்கு பிற்பாடு அந்த ரெண்டு ராஜாக்கள் முதலாம் அதிகாரத்திலே அவர் மேல் வீட்டிலிருந்து கீழே விழுந்து கர்த்தரிடத்தில் விசாரிக்காமல் எக்ரோனின் தேவனிடத்தில் விசாரிக்க போனபடியினால் கர்த்தர் நீ வியாதி நீங்காமல் ஏறின கட்டிலிருந்து இறங்காமல் சாகவே சாவாய் என்று சொன்னதாக நாம் பார்த்தோம். இந்த அகசியாவிற்கு குமாரன் இல்லை. ஆகவே அகசியாவிற்கு பின் ராஜாவாக ஆகாபுடைய குமாரன் தான் அகசியா. ஆகாபுடைய இன்னொரு குமாரன் யோராம் ராஜாவாகிறார். அது அந்த முதலாம் அதிகாரத்தின் பதினேழாம் வசனத்திலே இருக்கிறது. இந்த இரண்டாம் அதிகாரத்திலே எலியா எலியாவை கர்த்தர் எடுத்துக்கொள்கிறார். ஒன்று ராஜாக்களின் புத்தகம் பத்தொன்பதாம் அதிகாரத்திலே எலியா எலிசாவை தீர்க்கதரிசியாய் அபிஷேகித்ததை பார்க்கிறோம். என்றைக்கு எலிசாவை அபிஷேகித்தாரோ அன்று முதல் எலிசா எலியா தீர்க்கதரிசியோடு கூட இருக்கிறார். அவர் எலி எலியாவோடையே கூட இருப்பார். அவர் செய்த ஒரு காரியம், எலிஸ் எலியா கைகளை கழுவும் பொழுது அவருக்கு தண்ணீர் விடுவாராம். அது ஒரு பணியாக எலிசா செய்து கொண்டு வந்தார். ஆகவேதான் எலியாவின் கைகளுக்கு தண்ணீர் வாய் வார்த்த எலிசா என்று சொல்லி நாம் வாசித்திருக்கிறோம். இந்த இடத்திலே கர்த்தர் எலியாவை எடுத்துக்கொண்டு போக போகிற நேரம் வந்துவிட்டது என்று எலியாவிற்கு தெரிகிறது. இப்ப என்ன நடக்கிறது? எலியாவை சுழல் காற்றிலே பரலோகத்திற்கு எடுத்துக்கொள்ள போகிற போது எலியா எலிசாவோடு கூட கில்காலிலிருந்து புறப்பட்டு போனான். இப்ப எலியாவும் எலிசாவும் போய்கொண்டே இருக்கிறார்கள். போகிற வழியிலே எலியா எலிசாவை நோக்கி, நீ இங்கே இரு, கர்த்தர் என்னை பெத்தேல் மட்டும் போக அனுப்புகிறார் என்று சொல்லுகிறார். நீ இங்கே இருப்பா, நான் பெத்தேல் வர போயிட்டு வரேன், கடவுள் என்னை போக சொல்லுகிறார். ஆனா எலிசா சொல்லிவிட்டார், இல்லை இல்லை, உம்மை விட்டு நான் பிரியவே மாட்டேன் என்று உம்முடைய ஜீவனையும் கர்த்தருடைய ஜீவனையும் கொண்டு சொல்லுகிறேன் என்று. இப்போ பெத்தேல்ல இருக்கிற தீர்க்கதரிசிகளுடைய புத்திரர் வந்து கேட்கிறார்களாம். மூன்றாம் வசனம் பாருங்கள். பெத்தேலில் இருந்த தீர்க்கதரிசிகளின் புத்திரர் எலிசாவின் இடத்தில் வந்து, இன்றைக்கு கர்த்தர் உனக்கு தலைமையாய் இருக்கிற உன் எஜமானை உன்னை விட்டு எடுத்துக்கொள்ளப் போகிறார் தெரியுமா? இவர் சொல்றார், தெரியும், நீங்க சும்மா இருங்க அப்படின்னு சொல்லிட்டார். பின்பு இன்னும் கொஞ்சம் தூரம் போனோடனே எலியா சொல்றாரு எலிசாவை பார்த்து, இங்கேயே இரு. மூன்று இடங்களில் சொல்கிறார், நீ இங்கே இரு, நான் போய் வருகிறேன், நான் போய் வருகிறேன். ஆனால் எலிசாவோ விடுவதாய் இல்லை. கடைசியிலே கேட்கிறார் பாருங்க, ஏழாம் வசனம், தீர்க்கதரிசிகளின் புத்திரர் ஐம்பது பேர் தூரத்திலே பார்த்து கொண்டு நின்றார்கள். ஏலியாவும் எலிசாவும் யோர்தான் கரையிலே நிற்கிறார்கள். அப்பொழுது எலியா அந்த யோர்தானை கடந்து போக வேண்டும். உடனே தன்மேல் இருக்கிற சால்வையை எடுத்து முறுக்கி தண்ணீரை அடித்தார். தண்ணீர் யோர்தான் ரெண்டு பக்கமாய் பிரிந்து போயிற்று. எப்படி செங்கடல் ரெண்டாய் பிளந்ததோ அது போல இவர் தன்மேல் இருந்த சால்வையை முறுக்கி யோர்தானை அடித்த பொழுது ரெண்டாய் பிரிந்து விட்டது. ரெண்டு பேரும் உலர்ந்த தரை வழியாய் நடப்பது போல நடந்து போகிறார்கள். இந்த தீர்க்கதரிசிகளின் புத்திரர் அந்த கரையிலே நின்று அப்படியே பார்த்து கொண்டே இருக்கிறார்கள். இப்போ கறந்தாச்சு. இப்ப எலியா எலிசாவை பார்த்து கேட்கிறார். ஒன்பதாம் வசனம், நான் உன்னை விட்டு எடுத்துக்கொள்ளப்படும் முன்னே உனக்கு நான் என்ன செய்ய வேண்டும் கேள். உடனே எலிசா, இதுதான் சந்தர்ப்பம் என்று, உம்மிடத்தில் இருந்த ஆவியின் வரம் எனக்கு ரெட்டிப்பாய் கிடைக்க வேண்டும், ரெண்டு மடங்கு வேண்டும். நீர் எவ்வளவு ஆண்டவருக்காய் பயன்பட்டீரோ அதை போல நான் ரெண்டு மடங்கு பயன்பட வேண்டும் என்று விரும்புகிறேன். கர்த்தருக்காய் நீர் எவைகளை எல்லாம் செய்தீரோ ரெண்டு மடங்கு நான் செய்ய வேண்டும் என்று விரும்புகிறேன். பாருங்கள், என்ன ஒரு அருமையான ஒரு காரியம், ஆவிக்குரிய காரியம், பரலோகத்திற்கு அடுத்த காரியம், தேவனுக்குரிய காரியத்தை வாஞ்சித்து கேட்கிறார். எலியா சொல்லுகிறார், நான் எடுத்துக்கொள்ளப்படும் பொழுது நீ என்னை பார்த்து கொண்டிருந்தால் அது உனக்கு கிடைக்கும் என்று சொல்லுகிறார். சொல்லி கொஞ்ச நேரத்துல அக்கினி ரதம், அக்கினி குதிரைகள் இந்த ரெண்டு பேருக்கும் இடையில வந்து ரெண்டு பேரையும் பிரிக்கிறது. அந்த அப்படி அக்கினி சுழல் காற்றிலே ஏலியா எடுத்துக்கொள்ளப்படுகிறார். அதற்கு பிற்பாடு எலியா உடனே எலிசா புலம்ப ஆரம்பிக்கிறார். என் தகப்பனே, இஸ்ரவேலுக்கு ரதமும் குதிரை வீரருமாய் இருந்தவரே, ஆகாப் ராஜாக்கு முன்னால் எவ்வளோ தைரியமா நின்று இவர் காரியங்களை பேசினார். ஆகவே எவ்வளோ தைரியசாலி, எவ்வளோ ஆசீர்வாதமா இருந்த மனுஷனை என்று புலம்ப ஆரம்பிக்கிறார். ஆனால் அது தேவ திட்டம். பிறகு எலியாவின் மேலிருந்து அந்த சால்வை விழுகிறது. அதை இவர் எடுத்துக்கொள்கிறார். எடுத்துக்கொண்டு இப்ப மறுபடியும் யோர்தானை இவர் கடக்க வேண்டும். போய் நின்று கொண்டு இவர் சொல்லுகிறார். பாருங்க, பதினான்காம் வசனம், எலியாவின் மேலிருந்து கீழே விழுந்த சால்வையை பிடித்து எலியாவின் தேவனாகிய கர்த்தர் எங்கே என்று சொல்லி தண்ணீரை அடித்தான். தண்ணீர் மறுபடியும் பிரிந்து போனது. முதல்ல எலியா அடித்தார், பிரிந்து போனது, இவங்க போயிட்டாங்க. அப்புறம் மறுபடியும் ஒன்று சேர்ந்து இப்ப அவர் மறுபடியும் இங்கே திரும்பி வர வேண்டும். சோ எலியாவின் தேவன் என்று சொல்லி, எலியாவின் தேவன் எங்கே என்று சொல்லி அடித்தார். இப்போ அற்புதம். இப்ப எலிசாவின் கைகளினால் நடைபெறுகிற முதல் அற்புதம், எலியாவின் தேவன் எங்கே என்று சொல்லி ஆரம்பிக்கிறார். இதை பார்த்து கொண்டிருக்கிற அந்த தீர்க்கதரிசிகளின் புத்திரர் இப்ப பயந்து நடுங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா மிகப்பெரிய வல்லமை இவர் மேல இறங்கி இருக்கிறது என்று சொல்லி, இவர் ஒரு தீர்க்கதரிசி, நாம் சாதாரணமாய் எடை போடக்கூடாது என்று அவர் வந்த உடனே தரை மட்டும் குனிந்து அவரை வணங்கி அவரை பணிந்து கொள்கிறார்கள். தங்களுடைய மரியாதையை தெரிவிக்கிறார்கள். இப்போ ஆனாலும் அவங்க சொல்றாங்க, எங்க கூட இப்ப நாங்க ஐம்பது பேர் இருக்கிறோம், நாங்க போய் எலியாவை தேடிட்டு வர்றோம், ஒருவேளை கர்த்தருடைய ஆவியானவர் எங்கேயாவது கொண்டு போய் வச்சிருப்பார், தேடிக்கொண்டு வருகிறோம். எலிசா சொன்னார், வேண்டாம்ப்பா வேண்டாம்ப்பான்னு சொன்னார். இவங்க விடவே இல்லை, நாங்க தேடிட்டு வருகிறோம், போங்க அப்படின்னு சொல்லிட்டார். இவங்க மூணு நாள் போய் தேடுகிறார்கள். எப்படி அக்னி ரதத்தில் அக்னி சுழல் காற்றில் பரலோகத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட்டவரை இவர்களால் கண்டுபிடிக்க முடியும்? மறுபடியும் எலிசாவிடம் வந்து கண்டுபிடிக்க முடியவில்லை என்று சொன்ன பொழுது, நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லவில்லையா என்று அவர் சொல்லுகிறதை இங்கு பார்க்கிறோம். பிறகு அந்த இடத்திலே ஆஹ் எரிகோவிலே அவங்க சொல்றாங்க, எரிகோ வழியாய் அவர் வரும் பொழுது பதினெட்டாம் வசனம், எரிகோவில் இருந்து அவனிடத்திற்கு திரும்பி வந்த போது அவன் இவர்களை பார்த்து, நான் தான் போக வேண்டாம் என்று உங்களுக்கு சொன்னேனே என்று சொல்லுகிறார். இப்ப எரிகோல எலிசா இருக்கிறார்னு அங்க இருக்கிறவங்க வந்து சொல்றாங்க, இங்கே இருக்கிற ஆஹ் தண்ணீர் குடிப்பதற்கு ஏற்றதா இல்லை, இந்த பட்டணம் குடியிருப்புக்கு நல்லது, தண்ணீரோ கெட்டது, நிலமும் பாழ் நிலம் என்றார்கள். உடனே எலிசா அந்த இடத்துல அடுத்த அற்புதம் செய்கிறார். கொஞ்சம் உப்பை எடுத்து அங்கே போட்டு சொல்லுகிறார் பாருங்க, இருபத்தி ஓராம் வசனம், அவன் நீரூற்றண்டைக்கு போய் உப்பை அதிலே போட்டு, இந்த தண்ணீரை ஆரோக்கியமாக்கினேன், இனி இதனால் சாவும் வராது, நில பாழும் வராது என்று கர்த்தர் சொல்லுகிறார். முதல் அற்புதம் யோர்தானை ரெண்டாக பிரித்தார். இப்ப ரெண்டாவது அற்புதம், இனி இந்த நிலம் குடியிருப்புக்கு ஏற்றதால் தண்ணீர் நன்மையாய் மாறும் என்று சொல்லி அந்த இடத்துல மாறுகிறார். வசனம் சொல்கிறது, அந்த தண்ணீர் இந்நாள் வரைக்கும் இருக்கிறபடி ஆரோக்கியமாயிற்று. பிறகு அந்த இடத்திலிருந்து எலிசா போகும் பொழுது சில சின்ன பிள்ளைகள் அவரை பார்த்து மொட்டை தலையா ஏறிப்போ என்று சொல்லும் பொழுது அவர் கோபம் வந்து சபித்து போடுகிறார். அங்கே ஒரு கரடி வந்து பிள்ளைகளை பீறி போட்டது. நாற்பத்தி ரெண்டு பிள்ளைகள் செத்து போனார்கள் என்று இந்த இடத்திலே போடப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாய் எலிசாவினுடைய ஊழியம் வேகமாய் மட மடவென்று ஆரம்பமாகி நடக்க ஆரம்பிக்கிறதை இந்த இரண்டாம் அதிகாரம் சொல்லிக் கொடுக்கிறது. ஆ எலியாவின் தேவன், எலிசாவின் தேவன் அன்று செயல்பட்டவர் இன்றைக்கும் விசுவாசத்தோடு எலியாவின் தேவனுடைய அற்புதங்களை ருசிக்க விரும்புகிறவர்களுடைய வாழ்க்கையில், விசுவாச வீரர்களின் வாழ்க்கையில் அதை செய்வதற்கு நல்லவராக இருக்கிறார். எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எலியாவின் தேவன், எலிசாவின் தேவன் இன்றைக்கு ஆண்டவரே எங்கள் தேசத்தில் அப்படிப்பட்ட தீர்க்க தரிசிகளை எழுப்பி ஓ ராஜாக்களுக்கு முன்பதாக கர்த்தருடைய வார்த்தையை தைரியமாய் அறிவிக்கக்கூடிய தீர்க்க தரிசிகளை எங்கள் தேசத்தில் நீர் உருவாக்கி கொடுப்பீராக என்று உம்முடைய பாதத்தில் நாங்கள் ஒரு மனதோடு ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபங்களை கேட்டு பதில் கொடுக்கிற எங்கள் தேவனுக்கு நன்றி செலுத்துகிறோம். துதி கனம் மகிமை உமக்கே, இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. Amen.